என்ன ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஐபிஎல்ல நடந்த விஷயம் எல்லாமே அப்படியே இப்ப திரும்ப நடக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நடந்த மாதிரி ஃபைனலும் நடந்து முடிஞ்சிருமோ? இப்படிதாங்க நெட்டிசன்ஸ் எல்லாருமே டூ தௌசண்ட் டுவெல்லையும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரையும் கம்பேர் பண்ணி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல அப்படி என்ன ரெண்டு வருஷத்துக்கு ஒற்றுமைகள் இருக்கு அப்படின்றத வந்து பார்க்க போறோம். இந்த ரெண்டு வருஷத்துக்கும் நிறைய ஒற்றுமைகள் வந்து இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஒற்றுமை என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அப்ப சிஎஸ்கே கேப்டனா இருந்த தோனி வந்து பன்னெண்டு மேட்ச்ல வந்து டாஸ் வந்து தோத்தாருங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல்ல ருத்ராஜ் காயக்வாட் வந்து மாத்தி மாத்தி டாஸை தோத்து பதினோரு மேட்ச் வந்து டாஸ்ல வந்து தோத்துட்டாரு. இனி ஒரு மேட்ச் வந்து டாஸ்ல தோத்தாருன்னு வச்சுக்கோங்களேன், தோனியோட சாதனையை வந்து சமன் பண்ணிடுவாரு. அதனாலதான் நெட்டிசன்ஸ் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பாத்தீங்களா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இதே மாதிரி சிஎஸ்கே நிறைய தடவை டாஸ்ல வந்து தோத்துருக்காங்க, இந்த தடவை டாஸ்ல வந்து தோத்துருக்காங்க, இது ரெண்டும் ஒரு ஒற்றுமை அப்படின்னு வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு ஒற்றுமை என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலயும் ஐபிஎல் ஃபைனல் வந்து சேப்பாக்கம் கிரவுண்ட்ல தான் வந்து நடந்துச்சு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் ஃபைனலும் சேப்பாக்கத்துல தான் வந்து நடக்க போகுது. இன்னொரு ஒற்றுமை என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வந்து கே கே ஆர் பாயிண்ட்ஸ் டேபிள்ல ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்துல வந்து இருந்தாங்க. அதே மாதிரி இப்பயும் வந்து கே கே ஆர் வந்து பாயிண்ட்ஸ் டேபிள்ல ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்துல தான் வந்திருக்காங்க. அவங்க ஃபர்ஸ்ட் இடத்த வந்து தக்க வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை வந்து பார்த்துட்டு பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நடந்தது எல்லாமே அப்படியே வந்து நடக்குது. இவ்வளவே ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வந்து சிஎஸ்கே செமிஃபைனலுக்கு போறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. கடைசி மேட்ச்ல வின் பண்ணாதான் சிஎஸ்கேனால செமிஃபைனலுக்கு போக முடியும் அப்படின்ற ஒரு நிலைமை வந்து இருந்துச்சு. அப்ப அந்த சமயத்துல கடைசி மேட்ச்ல கடைசி பால்ல அஞ்சு ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அப்ப அந்த சமயத்துல பிராவோ வந்து கடைசி பால்ல சிக்ஸ் அடிச்சு சிஎஸ்கே வந்து செமிஃபைனலுக்கு வந்து போனாங்க. இப்ப பாருங்க, இந்த வருஷமும் அதே ஒரு நிலைமை தானே வந்திருக்கு. இப்ப நம்ம கடைசி மேட்ச்ல ஆர்சிபி கூட வின் பண்ணாதான் வந்து பிளே ஆஃப்க்கு வந்து போக முடியும். இல்ல அப்படியே தோத்தாலும் பதினெட்டு ரன் வித்தியாசத்துலயோ இல்ல வந்து பதினெட்டு புள்ளி ஒரு ஓவர்லயோ ஆர்சிபியை சேஸ் பண்ண விடக்கூடாது. சோ இந்த மாதிரி இருக்கிற சமயத்துலதான் நம்ம வந்து பிளே ஆஃப்க்கு வந்து போக முடியும். போன தடவையும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலயும் கடைசி மேட்ச் வரைக்கும் நம்ம வந்து ப்ரெஷரா வந்து இருந்தோம். அதே மாதிரி இந்த தடவையும் சிஎஸ்கே வந்து கடைசி மேட்ச் வரைக்கும் ப்ரெஷரா வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்கோம். இதை வந்து பார்த்துட்டு தான் நெட்டிசன்ஸ் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பாருங்கப்பா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நடந்தது அப்படியே திரும்ப இந்த தடவை வந்து நடக்குது. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது டூ தௌசண்ட் டுவெல்ல நடந்தது அப்படியே இந்த வருஷமும் ரிப்பீட் ஆயிருமோ அப்படின்னு வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இதை வந்து பார்த்துட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்ப டூ தௌசண்ட் டுவெல்ல நடந்த விஷயம் நம்ம ஃபைனலுக்கு போற வரைக்கும் ரிப்பீட் ஆகட்டும், அதுக்கப்புறம் அப்படியே நடக்க வேணாம்ப்பா. ஏன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நம்ம வந்து கே கே ஆர் கிட்ட ஃபைனல்ல வந்து தோத்து போயிட்டோம், அது மாதிரிலாம் இந்த தடவை வந்து ஆகக்கூடாது. நமக்கு என்ன வந்து நடக்கணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்ததான் ரிப்பீட்டிவா வந்து நடக்கணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதே கே கே ஆர் நம்ம வந்து வீழ்த்தி கப்பை வந்து தட்டி தூக்கணும். அதே மாதிரி இந்த தடவையும் கே கே ஆர் ஃபைனலுக்கு வரட்டும், நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம வந்து கே கே ஆர் வந்து வின் பண்ணி கப்பை வந்து அடிச்சிடலாம், தோனிக்கும் கடைசி ஐபிஎல் கப் அடிச்சு கொடுத்துட்டு போன மாதிரி வந்து இருக்கும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஆனா உண்மையிலே பாயிண்ட்ஸ் டேபிள்ல இருக்கிறதுல கேகேஆர் தாங்க ரொம்ப கம்ஃபர்டபுளா வந்திருக்காங்க. ஏன்னா ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல பொசிஷன்ல வந்து இருக்காங்க. ஃபர்ஸ்ட் இடத்த வந்து தக்க வச்சுக்கிட்டாங்க. ராஜஸ்தானும் இதே மாதிரிதான் வந்திருந்தாங்க. ஆனா கடைசி நேரத்துல இப்ப ராஜஸ்தான் வந்து சொதப்புறாங்க. ஆனா ராஜஸ்தான் கூட கம்பேர் பண்ணும்போது கேகேஆர் பயங்கர ஸ்ட்ராங்கான டீமா வந்திருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கேகேஆர் எப்படி ஃபைனலுக்கு போயிருவாங்க அப்படின்னு தான் வந்து தோணுது. பொறுத்து வந்து பார்க்கலாம், ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நடந்தது நடக்குதா இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்தது வந்து திரும்ப நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.